அகில இந்திய பிளாக் கட்சி அகில இந்திய தலைமை இந்தியா கூட்டணியில் இந்தியா முழுவதும் அதேபோல் தமிழகத்தில் அகில இந்திய பிளாக் கட்சி இந்தியா கூட்டணி என்றாலும் சரி இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தோழமையாக நாங்கள் இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் இந்த வேளையில் திரு எடப்பாடி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் அகில இந்திய பிளாக் கட்சியை அவரோடு ஏதோ இருப்பது போல பொதுக்கூட்டங்களில் பேசி வருகிறார் இது அகில இந்திய பிளாக் கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்கள் கட்சி பெயரையோ எங்கள் கட்சி கொடியையோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயன்படுத்தக்கூடாது ஏன்னா நாங்கள் இந்தியா கூட்டணியே இந்தியா லெவலில் இருக்கோம் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியாக இருக்கோம் அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமேல் இதை பற்றி எங்கேயாவது எங்கள் கட்சியை பற்றி எங்கேயாவது பேசினால் அவருக்கு எங்கள் கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் மேலும் திருநெல்வேலியில் பக்க திருநெல்வேலியில் இப்போ நடந்த ஒரு கொலையில் அந்த கவியினுடைய தந்தை அவர்கள் ஒரு ரெண்டு அமைச்சர்கள் முன்பும் ஒரு ஐஜி முன்பும் ஒரு எஸ்பி முன்பும் அவரை ஜான் பாண்டியன் சொல்கிறார் அதாவது பொய்யான வழக்கை கொடுக்க சொல்லுகிறார் அவங்க தாய் தகப்பனுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் ஆனால் ஜான் பணி என்ன சொல்றார்னா அந்த குற்றம் செஞ்சவன் உள்ள ஜெயில இருக்கான அவன் கன்பர்மேஷன் வாங்குங்க வாங்க நீங்க இவங்க ரெண்டு பேர் மேலேயே எஃப்ஐஆர் போட்டு நீ ரிமாண்ட் பண்ணுங்கன்றாங்க அதன் மாதிரி செஞ்சதுக்கு மாதிரி கேள்விப்படுறோம் நிச்சயமா அந்த பையன் வந்து சுர்ஜித் வந்து சுர்ஜித் மட்டும்தான் அந்த கொலைக்கு காரணம் அவன் போய் காவல் நிலையத்தில் சரண்டர் ஆயிட்டான் அவன் தாய் தகப்பன் வந்து ஒரு காவல்துறை சேர்ந்தவர்கள் அவங்க எப்படி போய் ஒரு பையனை போய் வெட்டிட்டு வரான்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு தெரியும் சட்டம் தெரியும் இதனுடைய தண்டனைகள் எவ்வளவு கடுமையா இருக்கு என்பது தெரியும் அப்படி இருக்கிற போது தான் பையனை போய் அவனை வெட்டிட்டு வரான்னு சொல்லுவாங்களா இது வந்து முழுக்க முழுக்க ஜாதி வெறியோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமாக இந்த வழக்கில் சுற்றுத்துடைய தந்தையாரையும் தாயாரையும் விடுவிக்க வேண்டும் இல்லை என்றால் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மற்றும் சமுதாய கட்சிகளை ஒன்று திரட்டி இதற்கு எதிராக தமிழகம் முழுவதும் நாங்களும் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் கல்லர் பள்ளி அதேபோல் குற்ற பரம்பரை என்று சொல்லி மேல் பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கொடுத்தது கல்லற்பள்ளி எந்த அரசும் காங்கிரஸ் அரசோ அண்ணா திமுக அரசோ திமுக அரசோ அந்த இது கொடுக்கவில்லை வழங்கவில்லை இது வந்து பிரிட்டிஷ் காலத்துல கொடுத்தது கல்லர் பள்ளி அப்படி கல்லர் விடுதிகள் என்று அந்த பெயரை இப்ப பார்த்துக்கிட்டு இருக்காங்க தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோளாக இருக்கிறோம் அந்த பெயரை மாற்றக்கூடாது இது வந்து ஒவ்வொரு கல்லர் சமுதாய மக்களின் ஒருநூறு ரூபாய் ரெண்டு ரூபாய் என்று வசூல் செய்து அதன் அதன்படி அந்த இடங்களை வாங்கி கட்டி அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசு வந்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து சொன்னா நிச்சயமாக நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம் இன்னும் ஒரு வாரத்தில் நாங்க மாண்பு மிக முதலமைச்சரை பார்க்க போறோம் இது சம்பந்தம் நாங்க மனு கொடுக்க போறோம் கூடாதுன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக தோழமை தான் இருப்போம் அஞ்சு குறைந்தது அஞ்சு சீட் நான் கேட்போம் நாங்க அஞ்சு சீட்டு கேட்போம் ஏற்கனவே இப்ப பத்து தொகுதி நாங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் ஆவண கொலைக்கு தனி சட்டம் அதாவது இந்தியாவிலே வந்து ஏற்கனவே சட்டங்கள் இருக்கு தூக்கு தண்டனை சட்டம் இருக்கு மரண தண்டனை சட்டம் இருக்கு இது என்ன ஆவண சட்டம் ஆவண கொலைக்கு என்ன சட்டம் ஏற்ற போறீங்க செத்தவனே திரும்பி தூக்கி தூக்கி போடுறதா பைத்தியக்கார தலைமை இருக்கிற கேட்கிற இந்த ஆவணக்கொலைக்கு

சரியான பதினெட்டு பவருக்குள்ள கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்